மேலே ஏறி வந்தது மூச்சு வாங்குது. உச்சி வெயில் அப்படியே மண்டையை பொளக்குது. மணி 12 மணி. சரி, நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ரஞ்சங்குடி கோட்டை. அது டக்குன்னு ஃப்ளோவில் வரல. ரஞ்சங்குடி கோட்டைக்கு வந்திருக்கோம். பெரம்பலூர் மாவட்டத்துலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க ரஞ்சங்குடி கோட்டைக்கு வந்திருக்கோம். இந்த ரஞ்சங்குடி கோட்டையை பற்றின முழு தகவல்கள் போன வீடியோவில் நம்ம பார்த்துட்டோம். இங்கே என்னென்னா இப்போ என்ன பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, உச்சி வெயில் அடிக்குதுன்னு சொன்னேன்ல, அது கூட எனக்கு எரியலைங்க. ஆனால் இப்படிப்பட்ட வரலாற்று சம்பவம், வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடத்துல இவங்க பண்ணி வச்சிருக்கானுங்க பாருங்க. அதை நினச்சாதான். இது வந்து ஒரு கிணறு, அந்த காலத்தில் அமைக்கப்பட்ட ஒரு கிணறு. அந்த கிணறுல பாருங்க, மேடை ஃபுல்லாக எழுதி வச்சிருக்காங்களா. சரி, இதை விடுங்க, இது கிணறு. இது இங்கே ஒரு குளம். இது வந்து ராணி குளம்னு சொல்லுவாங்க. ராணிகள்லாம் குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ண குளம், படிக்கட்டோட கூடிய ஒரு குளம். இந்த குளத்துல என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. குளத்துக்கு வெளியில மட்டும் கிடையாது, குளத்துக்கு உள்ளாரையும் எழுதி வச்சிருக்காங்களா. விடுங்க, இதை கூட நம்ம ஒரு வகையில் விட்டுறலாம், மன்னிச்சு விட்டுறலாம். ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல. ஏன்னா ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடத்த வரும்போது அவங்க வரலாறும் தெரியணும் அப்படின்றதுக்காக இதெல்லாம் எழுதி வச்சிருக்காங்க. வரலாற்றில் இடம் பிடிக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் பண்ணியிருக்கலாம்னு வைங்களேன். வாங்க, அடுத்து நான் காட்ட போகிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களே மன்னிக்க மாட்டீங்க. அவனை செருப்பால் அடிக்கணும் அப்படின்ற லெவலுக்கு நீங்கள் டென்ஷன் ஆவீங்க. தயவு செய்து டென்ஷன் ஆகாமல் வீடியோ பாருங்கள். வாங்க. இது மண்டபத்தில் கிறுக்கி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம மேலே பார்த்தோம் இல்லையா, அதை கூட ஓரளவு ஏற்றுக்கலாம். இது வந்து இஸ்லாமியர்களோட ஒரு புனிதமான இடம் மசூதி அப்படின்றது. காதல் வந்து புனிதம்தான். ஆனால் அந்த காதல் எந்த இடத்துல அசிங்கமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி புனிதமான இடங்களையும் இந்த மாதிரி கேவலப்படுத்துறதுல தான். இங்கே பாருங்கள், மசூதியை சுற்றி ஒரு இடம் இல்லை, ஒரு இடம் பாக்கி கிடையாது. செவுரை சுற்றி இது இஸ்லாமியர்களோட ஒரு புனித தலம். உங்களுக்கு கோவம் வருதா இல்லையா? இதே மாதிரி இந்துக்களுக்குன்னு ஒரு இது இருக்குல்ல, இஸ்லாமியர்கள் மட்டும் கிடையாது. நாங்கள் வந்து காதல், அதாவது நாய் வந்து கரண்ட் கம்பத்தை பார்த்து காலை தூக்கும்ல, அந்த மாதிரி எங்களுக்கு வந்து இஸ்லாமியர், இந்துக்கள், கிறிஸ்டின் அப்படின்லாம் ஜாதி மத பேதமே கிடையாது. நாங்கள் எதை கண்டாலும் கிறுக்கி வைப்போம் அப்படின்னு ஒரு குரூப் தெரியுறாங்கல்ல. அதே மாதிரி இது இஸ்லாமியரோட மசூதி மட்டும் இல்லை, இது வந்து வழிபாட்டு இப்போ வந்து பயன்பாட்டில் இல்லை. இது வந்து ஒரு வரலாற்று சம்மந்தமாக முன்னாடி காலத்தில் அந்த போர் நடைபெற்ற இடத்துல போர் வீரர்களும் இஸ்லாமியர்கள்லாம் இருந்தாங்களா, அவங்க வழிபடுறதுக்காக கட்டி வச்சது. இன்னைக்கு பயன்பாட்டில் இல்லைனாலும் இது வந்து என்றோ ஒரு நாள் ஒரு வழிபாட்டில் இருந்த ஒரு தலம். முன்னாடி காலத்தில் இது வந்து ஒரு வழிபாட்டு தலமாக இருந்தது தான், சரியா? இன்னைக்கு அது பயன்பாட்டில் இல்லைனாலும் இது ஒரு வழிபாட்டு தலம் தான். அதை வந்து அசிங்கப்படுத்தியிருக்கு. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி தான், எங்களுக்கு ஜாதி மதம் பேதம்லாம் கிடையாது கிறுக்கி வைக்கிறதுல அப்படின்ற மாதிரி இந்துக்கள் அடையாளமாக இருக்குது. ஆஞ்சநேயருக்கு கீழே ஒரு சிலை இருக்குது, அங்கேயும் கிறுக்கி வச்சுருக்காங்க. வாங்க காட்டுறேன். இப்போ நுழைவுலே இருக்கா ஒரு ஆஞ்சநேயர். இது வந்து ஆஞ்சநேயர் கோயில். பக்கத்தில் வந்து ஒரு சிவலிங்கம், அது கொஞ்சம் சேதமான நிலைமையில இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த ஆஞ்சநேயர் இதுலேயுமே கிறுக்கி வச்சுருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. ஸ்கெட்சில் எழுதியிருக்க மட்டும் கிளியராக தெரியும், பென்சில் எழுதியிருக்கெல்லாம் உங்களுக்கு தெரியாது. சைடு பக்கவாடுன்னு ஒரு இடம் விடாமல் கிறுக்கி வச்சுருக்காங்க. இப்படி வந்து கிறுக்கிறதையே ஒரு தொழிலாக வச்சுருக்காங்க. அதாவது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம் அப்படின்னா வந்தோமா, அந்த வரலாற்றை பார்த்தோமா, தெரிஞ்சுக்கிட்டோமா, போனோமா அப்படின்னு இருக்கணும். அதை விட்டுட்டு, அதாவது நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், நாய் வந்து எங்கே காலை தூக்கும் எப்படி காலை தூக்கும்னே தெரியாது. அந்த லெவலுக்கு எல்லா இடத்துலையும் இங்கே கோட்டை சுவுரு, இஸ்லாமியரோட வழிபாட்டு தலம், இந்துக்களோட வழிபாட்டு தலம் அப்படின்னு ஒன்று விடுறதுல கோயில் செவுரு ஒன்று விடாமல் கிறுக்கி வைக்கிறது. இது வந்து ரொம்ப ஒரு கேவலமான செயல். இப்போ நான் இருக்கேன்னு வச்சுங்க, உங்கள் வீட்டு செவுத்துக்குள்ளே உங்களை கேட்காம வந்து கிறுக்குனா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? செவுல்ல அப்படி வெளியே அனுப்ப மாட்டீங்க. அதே மாதிரி தான் இந்த மாதிரி பொது இடத்துல யார் கிறுக்கிறத பார்த்தாலும் அதை வந்து கிறுக்கு வேணாம் அப்படின்னு தடுத்து விடுங்க. நீங்களும் கிறுக்காதீங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.